Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். நீ எல்லாம் தின்றதுக்கும் தடவருக்கு தான் வரியா அப்படின்னு ஆதிரையை எஃப்ஜே கேட்டிருக்காரு. அண்ட் டேய் நான்சென்ஸ் நாயங்களா, உங்களுக்கு நான் இன்னைக்கு மாமா வேலை பார்க்குறேன் அப்படின்னு சபரி ஒரு வேலை செஞ்சிருக்கார். அப்படி லைவ்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஸோ நம்மளோட பிக் பாஸ் வீட்டுக்காரங்களான குக்கிங் டீம்ல இருக்கிற எஃப்ஜே, ஆக்சுவலி குக்கிங் டீம்ல எஃப்ஜே, சபரி அண்ட் கலையரசன் 3 பேர் தான் இருக்கணும். ஆனால் கனியக்கா ஒரு அன்னபூரணி எங்கே சுற்றினாலும் அவங்களால கிச்சன் விட்டு நகர முடியாது. ஸோ கிச்சனுக்கு வந்து அவங்க மாவு கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களை வந்துட்டு வேலை வாங்குறதுக்கு சூப்பர் டீலக்ஸ் வீட்டில இருந்து ஆதிரை வராங்க. ஆக்சுவலி சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் கிச்சன் இன்சார்ஜ் யாருன்னா ரம்யா. ரம்யா தான் இந்த கிச்சனில் இருக்கிறவங்கள வேலை வாங்கணும். ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது எதுவாக இருந்தாலும் அவங்க தான் பண்ணணும். ஆனால் எஃப்ஜே எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் காந்த மாதிரி நம்மளோட ஆதிரையும் ஓடி வந்து உட்காந்துக்கிறாங்க இல்லையா. காலையில் எந்திரிச்சு நைட்டும் ஒன்றா தான் இருக்கானுங்க, காலையில் எந்திரிச்சிருந்து அவன்கிட்ட தான் உரசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவன் இங்கே வந்து தோசை ஊற்றிட்டு இருக்கான் இல்லையா. ஸோ இவங்களும் வந்துட்டு ஏதாவது டாஸ்க் கொடுக்குறன்ற பேரில் அவங்க கூட ஒட்டிட்டு இருக்கணும், உரசிட்டு இருக்கணும். அதுக்காக வந்துட்டு ஓகே இங்கே பாரு எஃப்ஜே, நீ பாட்டு பாடிக்கிட்டே சமைக்கணும், அக்கா நீங்கள் கனியக்கா வந்து டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லி இது நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அவர் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டார். ரவா தோசை ஊற்றிட்டு இருக்கிறாரு. ஸோ தோசை ஊற்றிட்டு இருக்கும்போது இவங்க சொல்கிறாங்க, சரி டான்ஸ்லாம் போதும், நீ வந்து இந்த பேக் ஃப்ளிப்லாம் அடிப்ப இல்லையா, அந்த மாதிரி ஃப்ளிப் அடிச்சு காமி அப்படின்றாங்க. பட் அவன் வந்துட்டு இங்கே பாரு எனக்கு இப்போ மூடு இல்லை, ஏன்னா அவன் வந்து அப்படியே ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த தோசையை ஊற்றிட்டு இருக்கானா, அதனால நான் பண்ண மாட்டேன் அப்படின்றாங்க. இவருங்க உடனே ஆதிரை என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ஒரு சூப்பர் டீலக்ஸ் மெம்பர், நான் சொல்றது கேட்காம நீ தோசை ஊற்றிவா அப்படின்னு கையை பிடிச்சிட்டாங்க. கையை பிடிச்சதுமே வெறி ஏறிச்சு. நம்ம எஃப்ஜே தான் அப்பப்போ ஒரு சைக்கோ மாதிரி மாறிடுவான் இல்லையா, அவனுக்கு வெறி ஏறிடுச்சு. கையை பிடிச்சி அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றும்போது இப்படி கையை பிடிச்சிருந்தா என்னதான் பண்றது அப்படின்னு அந்த மாவெல்லாம் அப்படி கொட்டி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். செம்ம இன்சல்ட்டிங்காக போயிடுச்சு நம்மளோட ஆதிரைக்கு. ஏன்னா நைட் ஆச்சுன்னா யாருமே இல்லாத போது கட்டி பிடிக்கிறான், முத்தம் கொடுக்குறான், எல்லாம் பண்ணுறான். ஆனால் இங்கே எல்லாரும் முன்னாடி நம்மளை இப்படி அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்ற மாதிரி ரொம்ப அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. அவங்க ஒரு செகண்ட் அப்படியே ஸ்டன்னாகி நின்றுட்டாங்க, என்ன இவன் நம்மளை இப்படி திட்டானே அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க இருந்து சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் இரு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு, என்கிட்ட தொடாத, என்கிட்ட பேசாத போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஷாக், என்ன இதுங்க ரெண்டு எப்போ பாரு கூடி கூடி கொஞ்சிக்குங்க, இன்னைக்கு என்ன புதுசாக ஏதோ ஒன்று பண்ணுறாங்களே அப்படின்னு. அதாவது எஃப்ஜே அவன் வந்து பொறுக்கித்தனம்லாம் பண்ணுவான், ஆனால் அது வெளியே தெரியாம இருக்கணும். ஆனால் இவங்க அப்பப்போ வந்து உரசிட்டு இருக்கும்போது அவனுக்கும் ஒரு தாட் இருந்தது, வெளியே இது எப்படி போகும், ஆல்ரெடி பார்வதி வந்து நம்மளை ஒரு மாதிரி ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதாவது இவன் பொறுக்கித்தனம் பண்ணுவான், அதை கேள்வி கேட்டாங்க அப்படின்னா வந்து அவன் ஏதாவது கிறுக்குத்தனமா சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணுவான். ஸோ ஆல்ரெடி பார்வதி நம்மளை ஒரு மாதிரி நேம் ஸ்பாயில் பண்றா, இவன் எங்கே நம்மளை நேம் ஸ்பாயில் பண்ணிடுவாரோ அப்படின்ற ஒரு இன்டென்ஷனும் இவனுக்கு இருக்கு. ஆனால் வெளியே காட்டும் போது ஆதிரையா தான் என்கிட்ட ஓடி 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 வந்து பேசுறா, நான் கிடையாது அப்படின்றத எல்லாரும் முன்னாடியும் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிட்டான். ஸோ அதனால அங்கே சீன் போட்டு போயிட்டான். ரூமில் போய் உட்காந்துருந்தான். அதுக்கப்புறம் வந்து தலை வந்து தலைக்கு வேலை என்ன, இந்த வேலையை தான் பார்க்குறோம் இல்லையா, தலை உடனே வந்து கேட்கவும் அவன் என்ன இப்படி பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு கன்வின்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆதிரை போகிறாங்க. ஆதிரை பார்த்ததுமே எஃப்ஜே இப்போ என்ன உனக்கு டாஸ்க் தானே பண்ணும், வா பண்ணுறேன் வா பண்ணுறேன் அப்படின்னு போது, ஏய் எதுக்கு இப்படி கோவப்படுற ஆதிரை கேட்குறாங்க. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், ஒரு சாதாரண டாஸ்க் தானே பண்ண சொன்னேன் அப்படின் போது, நீங்கெல்லாம் தின்னீங்கல்ல, நீங்கெல்லாம் தின்னுட்டீங்கல்ல, அது மாதிரி நாங்களும் சாப்பிட வேண்டாமா, எங்களை சாப்பிட விடாம வேலை வாங்கிட்டே இருக்க அப்படின்னு. ஸோ ஆதிரைக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. நேற்று நடாலும் நீங்களாம் தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கீங்கன்ற, இன்னைக்கு என்ன இப்படி பேசுகிற, என்கிட்ட இப்படி பேசுகிற வேலை வச்சுக்காது, நான் ஒரு டாஸ்க் கொடுத்தா செய்ய வேண்டியது தானே அப்படின் போது அவங்க வந்துட்டு இங்கே பாரு நான் தோசை ஊற்றிட்டு இருக்கேன், நானே கஷ்டப்பட்டு தோசை, அவன் ரொம்ப யோசிச்சுக்கோங்க, அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தோசையை ஊற்றிட்டு இருக்கான், அந்த தோசை ஒழுங்காக வரலனா வேற என்ன 4 பேர் ஏதாவது கேள்வி கேட்பாங்களே, நான் பயந்து பயந்து ஊத்திட்டு இருக்கேன், நீ வந்து என்ன தொல்லை பண்ணிட்டு இருக்க அப்படின்றாங்க. ஸோ அதையும் வந்துட்டு அப்படியே கன்வின்ஸ் பண்ண பக்கத்துல வந்தா இங்க பாருங்க தொடாதீங்க தொடாதீங்க தொட்டு பேசாதீங்க அப்படின்ட்டாரு. அதுவும் செம்ம இன்சல்ட்டிங்கா போயிடுச்சு ஆதிரைக்கு. ஸோ ஆதிரை அதுக்கப்புறம் டென்ஷன் ஆயிட்டாங்க. வாய்க்கிலேயே பேசுறல்ல, எப்ப பாரு என்ன பேசுற, சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பாடு முக்கியம் அப்படின்னு பேசுற, நீ எதுக்குடா மாவை கொட்டி விட்டுட்டு போன, உனக்கு எதுக்குடா அவ்வளோ கோவம் வருது, உன்னை விட எனக்கும் நிறைய கோபம் வரும், இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு உடைக்க எனக்கும் ரொம்ப நேரம் ஆகாது, ஆனா ஏன்டா அப்படி பேசுற அப்படின்ற மாதிரி அவங்க கத்தவும் நடுவுல வந்த சபரி இருந்துட்டு என்ன கூத்தாடி ரெண்டு பட்டா ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், அதனால நீங்க ரெண்டு பேரும் எல்லாரும் முன்னாடி சண்டை போடாதீங்க, வாங்க பாத்ரூம் பக்கத்துல போய் உங்களை நான் சமாதானப்படுத்தி வைக்கிறேன், நீங்க அப்பப்போ ஓவரா சமாதானம் ஆவீங்க இல்லையா, வாங்க அங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கூட்டிட்டு போயிட்டாரு. அங்க கூட்டிட்டு போனாலும் அவங்களுக்குள்ள மறுபடியும் கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க பர்சனலா பேசுனா பேசுங்கடா அப்படின்னு போது, பர்சனலா இல்ல நான் டாஸ்கா தான் கொடுத்தேன், அவன் எதுக்கு இப்படி ஓவரா பண்றான் அப்படின்னு போது, இங்க பாரு என்ன வேலை செய்ய விடாம நீ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போது அவங்க இருந்துட்டு நான் எவ்வளவு நார்மலா பேசுறேன், அவன் பாரு எவ்வளவு இரிட்டேட் பண்றான் அப்படின்னு கேட்கவும் அவன் இருந்துட்டு நீ தான் இப்ப பாரு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு பேசிட்டு இருக்க அப்படின்னு. ஆக்சுவலி எஃப்ஜேக்கு அப்பப்ப சைக்கோ மாதிரி கோபம் வருது, கோபம் தூக்கி போட்டு உடைப்பான், திடீர்னு கத்துவான். ஆனா இந்த பைத்தியக்காரனை தான் அந்த வீட்டுல பல பெண்களுக்கு பிடிச்சிருக்கு. அது என்ன கருமோனே தெரியல, இந்த கெட்ட பசங்களா பார்த்து பொண்ணுங்களுக்கு ஏன் பிடிக்குதுன்னே தெரியல. அதை கேட்டா அவன் அப்படிதான் இருந்தா அதான் மேன்லியா இருக்கு, அவங்கள திருத்தி அவங்கள லவ் பண்ணி கொண்டு வர்றதுதான். ஏமா நல்ல பையனை இதுக்கு லவ் பண்ணலாமே அப்படின்னா, ஆஹா கெட்ட பையனை திருத்தி நல்லவனா மாத்துற கான்செப்ட் தான் இந்த லவ் கான்செப்ட் அப்படின்வாங்க. சரி இந்த காஜிங்களும் அப்படியே கொஞ்ச நேரம் இன்னைக்கு அப்படின்னு சண்டை போட்டுருந்தாங்க. ஆக்சுவலி ஆதிரை வந்து ரொம்ப பொசசிவா இருக்காங்க எஃப்ஜே மேல. இன்னைக்கு காலையில கூட ஒரு சம்பவம் நடந்தது. எஃப்ஜே தூங்கிக்கிட்டே இருக்கார். அப்போ நம்மளோட ஆதிரை கெமி ரெண்டு பேருமே பக்கத்துல இருக்காங்க. எந்திரிடா எந்திரிடானா அவன் தூங்கிட்டே இருக்கான். அப்போ கெமி என்ன பண்ணாங்க, ஒரு பில்லோ தூக்கி அவன் மேல தூக்கி போட்டுட்டு ஏய் போடா சீக்கிரம் எந்திரிச்சு வாடா அப்படின்ட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. ஸோ ஆதிரைக்கு கோபம் வந்துருச்சு. ஏண்டா டே இதுவே நான் பண்ணியிருந்தா இந்த நேரத்துக்கு நீ என்ன பண்ணிருப்ப அப்படின்னு போது பல்லாருன்னு அரைஞ்சிருப்ப உன்னை அப்படின்னா. ஏண்டா கெமி வந்து உன் மேலே பில்லோ தூக்கி போட்டால் நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்கிற, நான் போட்டால் மட்டும் நீ எவ்வளோ சத்தம் போட்டிருப்ப, லைட்டாக பெட்ஷீட் எழுதுனா கூட எனக்கு எவ்வளோ கற்று கத்துன அப்படின்னாங்க. ஸோ ஆதிரைக்கு மைண்ட் செட்டில் இருக்குது, ஓகே அவன் நம்மளை மட்டும் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறானே, மற்ற பொண்ணுங்கிட்டலாம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கானே அப்படின்ற மாதிரி. பட் அதுக்கு அவன் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, உன்கிட்ட எனக்கு உரிமை இருக்கு ஆதிரை அப்படின்னு. அதே மாதிரி ஆதிரை இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. அந்த மாஸ்க் டாஸ்க் நடக்கும்போது எஃப்ஜே சொன்னா இல்லையா, பார்வதி வந்து என்ன பேட் டச் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சொன்னா இல்லையா, அதை வந்துட்டு இன்னைக்கு பேசுறாங்க ஆதிரை. ஏண்டா அவ உன்னை டச் பண்ணா மட்டும் உனக்கு ஒன்றும் தோண மாட்டேங்குது, நான் ஏதாவது பண்ணா மட்டும் கத்துற அப்படின் போது அது நல்லா இருந்துச்சு அவன் சொல்றான், அது நல்லா இருந்துச்சு அப்படின்னா. அப்புறம் இவங்க சொல்றாங்க, ஆதிரை சொல்றாங்க, ஏய் நானும் சும்மா இருக்க மாட்டேன்டா, வந்து பிடிச்சிருவேண்டா, கேட்டுக்கோங்க அதெல்லாம் நல்லா வளர்த்துருக்கீங்க உங்க பிள்ளைய வந்து என்னமோ சொன்னாங்க ஆதிரை வந்த அன்னைக்கு அந்த ஒரு ஸ்பீச்ல, எங்கள் ஊர்லேருந்தெல்லாம் எங்கள் சைட்லேருந்துலாம் சினிமாக்கே யாரும் வரமாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு என்னை பார்த்து என் சொந்தக்காரங்க என் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்துட்டு இந்த ஃபீல்டுக்கு வராங்க. ஆதிரை அக்கா மாதிரி வரணும்னு வராங்க, எனக்கு பெருமையாக இருக்குன்னு. இப்போல்லாம் உன் குடும்பமே காரி துப்பாது உன்னை, உன் குடும்பத்து மேலே எல்லாரும் காரி துப்ப மாட்டாங்களா? அது அவ்வளோ கேவலமாக டிஸ்கஸ்டிங்காக இருக்குது. நான் பிடிச்சிருவேன் அப்படின்னு இவ சொல்கிறா. நானும் பார்க்க மாட்டேன், அப்போ நானும் பிடிச்சிருவேன் அப்படின்னு. பக்கத்தில் யார் யார் கெமி இருக்காங்க, ரம்யா, சபரி எல்லாருமே. ஸோ சபரி சொல்கிறாரு, ஏ இவ என்ன பச்சை பச்சையாக பேசுகிறா அப்படின்னு. ஆமாண்ணா இந்த பொண்ணு இப்படி தான் பேசுகிறான்னு. ஆமாண்டா அப்போ நானும் பார்க்க மாட்டேன், நானும் பிடிச்சிருவேன்டா அப்படின்றா. பணத்துக்காக எவ்வளோ கேவலமாக இறங்குறாங்க. இப்போது நம்ம அசல் கோளாரோ இல்லை ஜெஃப்ரியோ இவங்கெல்லாம் தடவும் போது நம்ம என்ன சொன்னோம், பொம்பளை பொறுக்கி பொண்ணுன்னா இப்படி பின்னாடி போகிறாங்களே. அந்த மாதிரி இவளுக்கு என்ன பேர் வைக்கலாம், ஆம்பளை பொறுக்கின்னு வச்சிடலாமா? அவன் சும்மா இருந்தாலும் இவ போய் போய் உரசிக்கிட்டு காலையில தூங்கும் போது அவனை விட மாட்டா, காலையில வேலை செய்யவும் விட மாட்டா. அப்புறம் இப்போ கத்திட்டான்னு ரொம்ப இன்சல்ட்டிங்காக இருக்குது. பட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெண்டும் போய் நக்கிக்கிட்டு இருக்குங்க. பார்த்தா ஏய் நான் டென்ஷனாக இருந்தேன்டி, தோசை ஊற்றும் போது அப்படி பண்ணாதடி அப்படின்வா. உடனே இவன் இருந்துட்டு நீ எல்லாரையும் நல்லா பேசுகிற, என்கிட்ட மட்டும் தான் இன்சல்ட் பண்ணுற அப்படின்ற பொசசிவ் காட்டுவா. போடா எல்லாம் வாயில வருதுன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பாப்போம், இன்னும் லைவ்ல வேறு எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கல. அதனால நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.